இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசிரின் நாளாக அமைய உங்களுக்காக ஜெபித்து நிற்கும் நான் உங்கள் அன்பின் அருட்தந்தை ரமேஷ் கிறிஸ்டி. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன்.
ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. பலியிலே கலந்து கொள்ள தடையாக இருக்கும் மீறுதல்கள், பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டி செபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக. ஆமென். ஜெபிப்போமாக. அப்பா தகப்பனே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற தெய்வமே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். இன்றைய நாளிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி வாழுவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறீரே, நன்றி அப்பா. இன்றைய நாள் பூராகவும் எங்களோடு கூடவே வழித்துணையாக வருவீராக. கையிட்டு செய்ய போகின்ற அத்தனை காரியங்களிலும் ஆசீரும் நன்மையும் கிருபையும் நீர்தாமே தந்தருள வேண்டும் என்று உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். உரைவாக்கினர் எலியா நெருப்பு போல் எழுந்தார். தீவட்டி போல் அவருடைய சொல் பற்றி எரிந்தது. மக்கள் மீது பஞ்சம் வர செய்தார். தம் பற்றார்வத்தால் அவர்களை எண்ணிக்கையில் சிலராக்கினார். ஆண்டவருடைய சொல்லால் வானம் பொழிவதை நிறுத்தினார். மும்முறை நெருப்பு விழ செய்தார். எலியாவே, உம்முடைய வியத்தகு செயல்களில் நீர் எத்துணை மாட்சிக்குரியவர். உமக்கு இணையாய் யார் பெருமை பாராட்டக்கூடும்?
தீச்சூறாவளியில் நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரில் நீர் எடுத்துக் கொள்ளப்பட்டீர். ஆண்டவருடைய சினம் சீற்றமாய் மாறும் முன் அதை தணிப்பதற்கும் தந்தையின் உள்ளத்தை மகனை நோக்கி திருப்புவதற்கும் யாக்கோபின் குலங்களை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கும் குறித்த காலங்களில் நீர் கடிந்து கொள்வீர் என்று எழுதப்பட்டுள்ளது. உம்மை கண்டவர்களும் உமது அன்பில் துயில் கொண்டவர்களும் பேறு பெற்றோர். நாமும் வாழ்வது உறுதி. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கடவுளே, உமது முக ஒளியை காட்டி எம்மை மீட்டருளும். இஸ்ராயலின் ஆயரே சவிசாயும். யோசேப்பை மந்தையென நடத்தி செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிர்ந்திடும். உமது ஆற்றலை கிளர்ந்தெழ செய்து எம்மை மீட்க வாரும். கடவுளே, உமது முக ஒளியை காட்டி எம்மை மீட்டருளும். படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணுலகின் நின்று கண்ணோக்கி பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். கடவுளே, உமது முக ஒளியை காட்டி எம்மை மீட்டருளும். உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கன்றே நீர் உறுதி பெற செய்த மானிட மைந்தரை காப்பதாக. இனி நாங்கள் உம்மை விட்டு அகல மாட்டோம். எமக்கு வாழ்வு அளித்தருளும். நாங்கள் உமது பேரை தொழுவோம். கடவுளே, உமது முக ஒளியை காட்டி எம்மை மீட்டருளும்.
Hallelujah, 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 Hallelujah. விண்ணிலே தேவன் நீரே, மண்ணிலே ராஜன் நீரே. Hallelujah, Hallelujah.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசுவும் சீடர்களும் மலையில் இருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்த போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவற்றையெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பின் உள்ளங்களே, இப்படித்தான் ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஒரு 50 ரூபாய் பணம் தேவைப்பட்டது. யாருக்கிட்ட கேட்கறது அப்படின்னு தெரியல. உடனே என்ன பண்றான், ஒரு லெட்டர் எழுதுறான். தன்னுடைய விலாசத்தை போட்டுட்டு ஒரு லெட்டர் யாருக்கு எழுதுறான் அப்படின்னு பார்த்தா கடவுளுக்கு எழுதுறான். கடவுளே, நான் நலம், நீங்க நலமா? எனக்கு ரொம்ப அர்ஜென்டா ஒரு 50 ரூபாய் தேவைப்படுது, உடனடியாக அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை ஒரு என்வலப்புக்குள்ள வைத்து விட்டு அங்க அட்ரஸ் பண்றான். எப்படி அட்ரஸ் பண்றான்? கடவுள் விண்ணுலகம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பாக்ஸ்ல போய் போட்டுடுறான். அந்த கடிதங்கள் எல்லாம் எடுப்பதற்காக தபால்காரர் வருவார் இல்லையா? வந்தவர் என்ன பண்றாரு, எல்லா கடிதங்களையும் எடுத்துட்டு அவற்றை தரம் பிரிக்கிற வேலையில பார்க்கிறாரு. இது என்ன வித்தியாசமான விலாசமா இருக்குதே, கடவுள் விண்ணுலகம், சரி யாரு எழுதி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைச்சு பார்க்கிறாரு. ஒரு சின்ன பையன் எழுதி இருப்பது அவருக்கு புரியுது. அப்போ உடனடியாக அவருக்கு ஒரு யோசனை, சரி கடவுள் மேல நம்பிக்கை வச்சு இந்த பையன் எழுதி இருக்கிறானே, உன்னுடைய நம்பிக்கையை நம்ம கொலைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்ட அந்த 50 ரூபாய் பணத்தையும் அவனுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பர்ஸை பார்க்கிறாரு. அந்த பர்ஸ்ல வெறும் 40 ரூபாய் பணம் தான் இருக்குது. சரி என்ன பண்ணிக்கிறது, பரவாயில்ல இதையாச்சும் அனுப்பி வைப்போம், அந்த பையனுக்கு உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தபால்காரர் என்ன பண்றாரு, ஒரு என்வலப்புக்குள்ள இந்த பையனுக்கு 40 ரூபாய் பணத்தை வச்சு அவனுடைய வீட்டு இலக்கத்தை போட்டு அவன் கையிலேயே கொண்டு போய், இந்த அப்பா உனக்கு கடிதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. அதை வாங்கி பார்த்ததும் அவனுக்கு சந்தோஷம். ஏன்னா அந்த கடிதம் கடவுள்கிட்ட இருந்து வந்திருக்குது. அப்போ இவன் என்ன பண்றான், ஓடி போய் வீட்டுக்குள்ள ஓடி போய் அந்த கடிதத்தை பிரிச்சு பார்க்கிறான். உள்ள வெறும் 40 ரூபாய் தான் இருந்துச்சு.
அதை பார்த்ததும் அவனுக்கு கோபம். என்ன பண்றான்? மறு கடிதம் எழுதுறான். கடவுளுக்கு மறு கடிதம் எழுதுறான். கடவுளே, நீங்க என்னுடைய வேண்டுதலை கேட்டு எனக்கு 50 ரூபாய் தான் நீங்க அனுப்பி வச்சிருப்பீங்க. ஆனா இடையில இந்த தபால்காரன் இருக்கிறானே, ரொம்ப பொல்லாதவன், என்னுடைய கடிதத்தை உடைச்சு அதுல இருந்து 10 ரூபாயை திருடிட்டான் கடவுளே அப்படின்னு எழுதி போஸ்ட் செய்தானாம். அன்பின் உள்ளங்களை, நாம நிறைவடையாத வரைக்கும் கடவுள் எவ்வளவு கொடுத்தாலும் நாம திருப்தி அடைய போவது கிடையாது. இன்னைக்கு பாருங்க, மத்தேயு நற்செய்தி 17வது அதிகாரத்துல நிறைவடையும்படியாக ஆண்டவராகிய கடவுள் எத்தனையோ பேரை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். அதுல ஒருவர் தான் எலியா. எலியா தீர்க்கதரிசி இந்த உலகத்திற்குள் வந்தது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கடவுளுக்காக திருப்பிக் கொள்வதற்கு. ஆனா ஜனங்கள் என்ன பண்ணாங்க? அவருடைய பேச்சை கேட்டாங்களா? மதிச்சாங்களா? கிடையாது. மாறாக இப்பொழுது புதிய ஏற்பாட்டுல சில பேர் வந்து இயேசு கிட்ட கேட்கிறாங்க, அம்மா எலியா மீண்டும் வர வேண்டுமாமே, அப்படி வந்துதான் இந்த உலகத்திற்கு விடுதலையை கொடுக்க வேண்டுமாமே அப்படின்னு. உடனே இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? எலியா வந்தாரு. அவர் வந்த வேளையில அங்க இருந்தவங்க எல்லாம் செவி கொடுத்து இருந்திருந்தால், அவருடைய பேச்சுக்கு செவி கொடுத்து இருந்திருந்தால் இன்னைக்கு உலகம் மாறி போயிருக்கும், இந்த உலகம் ஆசிரோடு இருந்திருக்கும். ஆனா அன்னைக்கு இருந்தவங்க என்ன பண்ணாங்க? எலியாவை மதிக்கல. அவருக்கு என்னெல்லாம் தீங்கு செய்ய முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டாங்க. சரி, அதைத்தான் விடுவோமே, இப்போ நான் வந்து இருக்கிறேன் இந்த உலகம் நிறைவடையும்படியாக. ஆனா என்னுடைய பேச்சையும் யாருமே கேட்கறீங்க இல்லையே. கடவுள் கொடுப்பார் தான், நீங்க கேட்டதுமே கொடுப்பார் தான். ஆனா அவர் கொடுக்கிற பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்றபடி உங்க மனநிலை இருக்கணும் இல்லையா? நீங்க எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தா, என்னுடைய உடம்புல எப்ப பார்த்தாலும் வியாதி, ஏன் ஆண்டவரே? என்கிட்ட எப்ப பார்த்தாலும் கடன் பிரச்சனை, ஏன் ஆண்டவரே இந்த நிலை? என்னுடைய பசங்க சொல் பேச்சு கேட்கிறாங்க இல்லையே, ஏன் ஆண்டவரே இப்படி? நான் பூசைக்கு போறேன், ஜபம் எல்லாம் ஜபிக்கிறேன், என் குடும்பத்துல மட்டும்தான் தொல்லை, எதனால ஆண்டவரே அப்படின்னு சொல்லி குறைகளை மாத்திரம் நாம பார்த்து கொண்டு இருப்போமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில எப்படி ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம நிறைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடும்? அன்பின் உள்ளங்களே, வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் சிறிய கல்லை போன்றது. அதை நம்முடைய கண்ணுக்கு அருகில வைத்து பார்த்தால் அது பெரிதாக தெரியும். அதையே தூரமாக வைத்து பார்த்தால் அது ஒண்ணுமே இல்லாமல் காணாமல் போய்விடும். வாழ்க்கையில் பிரச்சனையை அல்ல, கடவுளை பெரிதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி பெரிதாக வைப்பீர்களாக இருந்தால் சின்ன சின்ன காரியங்கள் கூட உங்களுக்கு ஆசிரின் காரியங்களாகத்தான் தென்படும். அப்படி ஆசிரின் காரியங்களாக தென்படுகின்ற பட்சத்தில் நீங்க ஆண்டவரை நோக்கி நன்றிகளை ஏறெடுப்பீர்கள். அப்படி நன்றிகளை ஏறெடுக்க ஆரம்பித்து விட்டால் இன்னைக்கு இருக்கும் நிலையிலும் பார்க்க உங்களது வாழ்க்கை ஆசிரை கண்டு கொண்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழும். அமேன்.
ஆண்டவரே, அனைத்துலகின் நிறைவா உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கில் இருந்து இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனுமாகிய இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவரே, அனைத்துலகின் நிறைவா உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கில் இருந்து இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் திராட்சை கொடியின் பயனுமாகிய இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் பானமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. Wash away from my iniquities, cleanse me from all my sins. சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி நம் தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக. மீட்பு கூற்றாகிய தகப்பனே, ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாக எங்கள் வாழ்வின் மீது நிறைய ஆசிரை பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். அம்மேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அதுவே தகுதியும் நீதியுமானது. தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி பலி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரை மீட்பராக இடைற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் கன்னிமரியிடமிருந்து உடலெடுத்து மனிதனானார். சாவை வென்று உயிர்ப்புண்டென விளங்க செய்தார். ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாட்சி புகழ்ந்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் ரத்தம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை, எங்கள் திரு தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் மற்றும் உம்முடைய திரு அவையினர் எங்கள் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை, இறந்தோர் அனைவரை ஒளிர்மிக்க உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாய் இருந்த புனிதராகிய அனைவருடன் நிலை வாழ்வில் தோழமை கொண்டு உம் திருமகன் கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். உள்ளங்களே, தெய்வீக பிரசன்னம் இங்கே. நம்முடைய தேவைகளை நம்பிக்கையோடு ஏறெடுப்போம். அந்த விதத்தில் இன்றைய நாளுக்கான தேவை, இந்த வாரத்திற்கான தேவை, இந்த மாதத்திற்கான தேவை, இந்த வருஷத்திற்கான தேவை, உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விசேட தேவைகள். நம்பிக்கையிலே கேட்டிருக்கிறோம். நல்ல தெய்வம் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார் என்கின்ற உள்ளத்து வைராக்கியத்துடன் வாருங்கள், அவர் புகழை வணக்கமாக ஏறெடுப்போம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தை தூயாவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையில் பயிற்சி பெற்ற நாம் நம்பிக்கையோடு சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக தீமை செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை வேண்டுகின்றோம். உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை பார்க்காமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் மகிழ்வோடு வாழ அழைக்கின்ற தெய்வம் இவரே. விருந்துக்கு அழைக்க பெற்ற நாம் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், என் ஆன்மா நலமடையும். May the mingling of this body and blood of Christ bring me everlasting life. Amen. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை ரட்சியும், கிறிஸ்துவின் தேகமே என்னை விடுவியும், கிறிஸ்துவின் இரத்தமே என்னை புதுப்பியும், திருவிலா தீர்த்தமே என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் பாடுகள் என்னை தேற்றிட அருள்நுரை இயேசுவே என்னை கேட்டிடும். அரிய காயங்களுள் என்னை வைத்திடும், பிரிந்திடா வண்ணமாய் என்றும் கட்டிடும்.
பொல்லாத சாத்தானிடம் நின்று காத்திடும், மரண வேளையினில் என்னை கூப்பிடும், பரலோகத்தில் நிதம் உம்மை வாழ்த்தவே வருகவென்றன்போடு என்னை ஏவிடும். ஜெபிப்போமாக. அப்பா தகப்பனே, இந்த பலி மூலமாக எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே, நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். மேலுமாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீமைகள், துன்பங்கள், அவமானங்கள், அவதூறுகள், துப்பாக்கிச் சூடுகள், குண்டுவெடிப்புகள், உடல் உள நோய் நொடிகள், வைரஸ் கிருமிகளின் தொற்றுக்கள், பிசாசின் பொல்லாத கட்டுக்கள், போதை பழக்கத்தின் அடிமை தலைகள் சகலவற்றிலிருந்தும் நீர்தாமே தப்புவித்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென். சென்று வாழுங்கள். திருபலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. உள்ளங்களை மகிழ்ந்திருப்போம். May God bless you. Take care and see you all tomorrow.